இயற்கை வந்து எவ்வளோ அற்புதமானதுன்னு பாருங்கள். நான் 3 மாதத்துக்கு முன்னாடி ஒரு விதை விதைச்சேன். விதைச்சிட்டு என்னால் ஊருக்கு போயிட்டு வரும்போது அந்த செடி உயிரோட நிற்குமா இருக்காதான்னு தெரியல. ஆனால் நான் ஒரு சின்ன விதை தான் போட்டு போனேன். சின்ன செடியாக தான் இருந்துச்சு. இப்போ பார்த்தா நாங்கள் வந்ததுக்கப்புறம் ஆல்மோஸ்ட் 3 மந்த்ஸ்க்கு அப்புறம் நான் இப்போ பார்த்தா கொஞ்சம்.
Let me, Daddy.
So பாவக்காய் நம்பர் 1 இங்கே ஒன்று பெருசாக இருக்குது.
Daddy, let me.
So பாவக்காய் number 2,
Come here, I'll lift you.
பாவக்காய் நம்பர் 3. இங்கே பிஞ்சு நிற்கிது. ஸோ வேறு இன்னும் இங்கேயே நிற்கிது. ஏன் பெருசாக நிற்கிது காய்.
Daddy, leave me up.
இன்னொன்று வேற நிற்கிதானே.
What are you looking for?
I'm looking for karaili baby.
Can I help?
எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு காய்கறி இது. ஐயோ செம்ம ஹாப்பியாக இருக்குது. மழை வேற பெஞ்சிட்டு இருக்குது. இருந்தாலுமே அந்த நம்ம செடி மேலே இருக்கிற ஆர்வம் வந்து நம்மளை நிற்க விட மாட்டேங்குது. இன்னும் நிற்கிது பெருசு.
It's raining.
So இன்னொன்று வேற எங்கேயாச்சும் நிற்கிதாங்க. ஓகே, வேற நின்றுச்சுன்னா நாளைக்கு ஏதாச்சும் வந்து பறிச்சுக்கலாம்.
Can you help Mommy get something?
So totally how many? Let's count.
I want to go to Mommy.
1, 2,
I want to go to Mommy.
come, come.
Quick, quick, quick.
So totally count, count.
Oh, அம்மனி ரெண்டு மாட்டி.
1, 2, 3, 4, 5, 6,
So how many karailis did we get?
6.
6. So நம்ம கடையில் காசு கொடுத்து வாங்கினா கூட இவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக காய்கறி கிடைக்காது. ஆனால் நம்ம தோட்டத்துலேருந்து பறித்து சாப்பிட்றது அவ்வளோ மன திருப்தியாக இருக்குது. இன்னொன்று இந்த பாவக்காய் பற்றி சொல்லணுன்னா எனக்கு ஒரு ஸ்டோரி இருக்குது. என்ன அப்படின்னா, என்னோடய ப்ரெக்னென்சி டைமில் ரொம்ப வேணும் வேணும்னு விரும்பி சாப்பிட்ட ஒரு காய் இது. அட்லீஸ்ட் நான் வந்து வீக்லி ஒரு 2 டைம்ஸாவது எடுத்துகிட்டு இருந்தேன். ஆனால் லேட்டர் ஆனால் தான் எனக்கு தெரிய ஆரம்பிச்சது, இந்த மாதிரி பாவக்காயில் வந்து அதாவது பாவக்காய் வந்து ஒரு பிளட் தின்னர். அதை வந்து ரொம்ப அடிக்கடி எடுத்துக்கக்கூடாது. அது சுகர் லெவல்லாம் கொஞ்சம் கம்மி பண்ணி அது ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது நிறைய. ஆனால் பாவக்காய் வந்து வாரத்துக்கு 2 தடவை அப்படிலாம் எடுக்கக்கூடாது. மாதத்துக்கு 2 டைம்ஸ் அந்த மாதிரி எடுத்துக்கலாம். ஏன்னா பாவக்காய் வந்து ஒரு பிளட் தின்னர். ஸோ இந்த மாதிரி நிறைய பாவக்காய் சாப்பிட்றீங்க பிடிக்கும் அப்படின்னா கொஞ்சம் கவனமாக சாப்பிடுங்க.
நான் வைக்கிற பாவக்காய், எனக்கு வந்து பாவக்காய் குழம்பு பண்ணாலும் பிடிக்கும், அதே மாதிரி ஃப்ரை பண்ணாலும் பிடிக்கும். கசப்பே தெரியாது எனக்கு. எனக்கு சாப்பிட்டு பழகுனனாலையான்னு தெரியல, எனக்கு அதோட கசப்பு தன்மையே சுத்தமாக தெரியாது.
Mama, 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 Mama.
okay, நீங்களும் பாவக்காய், Okay, உங்களுக்கும் பாவக்காய் பிடிக்கும்னா நீங்களும் சமைச்சு சாப்பிடுங்க.